திருச்சிற்றம்பலம். சிவாய நம. எல்லோருக்கும் வணக்கம். மாணிக்கவாசகர் அருளிச் செய்த திருவாசகத்தில் பிரார்த்தனைப்பத்து சதாமுத்தி. கலந்து நின் அடியாரோடன்று வாழா கழித்திருந்தேன். புலர்ந்து போன காலங்கள் புகுந்து நின்றதிடர் பின்னாள் உலர்ந்து போனேன் உடையானே உலவாயின்ப சுடர் காண்பான். அலர்ந்து போனேன் அருள் செய்யாய் ஆர்வங்கூர அடியேற்கே. அடியார் சிலருள் அருள் பெற்றார் ஆர்வங்கூர யானவமே. முடையார் பிணத்தின் முடிவின்றி முனிவால் அடியேன் மூக்கின்றேன். கடியேனுடைய கடுவினையை களைந்துன் கருணை கடல் பொங்க உடையாய் அடியேன் உள்ளத்தே ஓவாதுருக அருளாயே. அருளாரமுத பெருங்கடல்வாய் அடியாரெல்லாம் புக்கழுந்த இருளாராக்கை இது பொறுத்தே எய்த்தேன் கண்டாய் எம்மானே. மருளார் மனத்தோர் உன்மத்தன் வருமாலென்றிங்கெனை கண்டார் வெருளா வண்ணம் மெய் அன்பை உடையார் பெற நான் வேண்டுமே. வேண்டும் வேண்டும் மெய்யடியார் உள்ளே விரும்பி எனையருளால் ஆண்டாய் அடியேன் இடர் களைந்த அமுதே அருமாமணி முத்தே. தூண்டா விளக்கின் சுடரனையாய் தொண்ட நேர்க்கும் உண்டாங்கொல் வேண்டாதொன்றும் வேண்டாது மிக்க அன்பே மேவுதலே. மேவும் உன்றன் அடியாருள் விரும்பியானும் மெய்மையே காவி சேரும் கயற்கண்ணாள் பங்கா உந்தன் கருணையினால் பாவி ஏற்கும் உண்டாமோ. பரமானந்த பழங்கடல் சேர்ந்து ஆவியா கையான் எனதென்று யாதும் இன்றி அறுதலே. அறவே பெற்றார் நின் நண்பர் அந்தமின்றி அதனெகவும் புறமே கிடந்து புலை நாயேன் புலம்புகின்றேன் உடையானே. பெறவே வேண்டும் மெய்யன்பு பேரா ஒழிய பிரிவில்லா மறவா நினையா அளவிலா மாளா இன்ப மாகடலே. கடலே அனைய ஆனந்தம் கண்டாரெல்லாம் கவர்ந்துண்ண இடரே பெருகியே சற்றிங்கு இருத்தல் அழகோ அடிநாயேன். உடையாய் நீயே அருளிதி என்று உணர்த்தாதொழிந்தே கழிந்தொழிந்தேன். சுடராரருளால் இருள் நீங்க சோதீனி தான் துணியாயே. துணியா உருகா அருள் பெருக தோன்றும் தொண்டரிடை புகுந்து திணியார் மூங்கில் சிந்தையேன் சிவனே நின்று தேய்கின்றேன். அணியாரடியார் உனக்குள்ள அன்புந்தாராய் அருளழிய தணியாதொல்லை வந்தருளி தளிர் பொற்பாதம் தாராயே. தாரா அருளொன்றின்றியே தந்தாயென்றுன் தமரெல்லாம் ஆரா நின்றார் அடியேனும் அயலார் போல அயர்வேனோ. சீராரருளார் சிந்தனையை திருத்தி ஆண்ட சிவலோகா பேரானந்தம் பேராமை வைக்க வேண்டும் பெருமானே. மானோர் பங்கா வந்திப்பார் மதுரக்கனியே மனநெகா நானோர் தோளா சுரையொத்தால் நம்பித்தால் வாழ்ந்தாயே. ஊனே புகுந்த உனை உணர்ந்தே உருகிப் பெருகும் உள்ளத்தை கோனே அருளும் காலந்தான் கொடியேற்கென்றோ கூடுவதே. கூடி கூடி முன்னடியார் குனிப்பார் சிரிப்பார் களிப்பாரா வாடி வாடி வழியற்றேன் வற்றல் மரம் போல் நிற்பேனோ. ஊடி ஊடி உடையாயோடு கலந்துள்ளுருகி பெருகினுக்கு ஆடி ஆடி ஆனந்தம் அதுவேயாக அருள் கலந்தே. ஆடி ஆடி ஆனந்தம் அதுவேயாக அருள் கலந்தே. ஏ திருச்சிற்றம்பலம்.